அதாவது இப்படி ஒரு டிகிரி இருக்குன்னு நம்மள நிறைய பேருக்கு தெரியாதுங்க. அதுவும் படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு, முக்கியமா வெளிநாடுகள்ல அவ்வளோ டிமாண்ட் இருக்குன்னா பாருங்களேன். ஏன் சொந்தமா தொழில் தொடங்குறது கூட ஒரு வாய்ப்பு இந்த டிகிரியில இருக்குன்றது இங்க போனதுக்கு அப்புறம் தான் எங்களுக்கே தெரிஞ்சது. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்த சொல்றேன். டுவெல்த் படிச்சு முடிச்சுட்டு என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. உங்களுக்கு தெரிஞ்ச டுவெல்த் பசங்களுக்கு இந்த வீடியோ அனுப்பிச்சு விடுங்க, அவங்களை கீழே டேக் பண்ணி விடுங்க. அதுக்கு நம்ம சேனல் இப்ப தான் பாக்குறீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கங்க. இந்த ஒரு படிப்போட பேரு பிஎஸ்சி ஆப்டோமெட்ரின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலா இந்த டிகிரி நீங்க படிக்கணும் நம்ம மதுரையில அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம மதுரையில ஆரப்பாளையம் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல இருக்கிற VK College of Optometryல தாராளமா நீங்க சேரலாம். அதுக்கான அட்மிஷன் இப்போ ஓபன் பண்ணிருக்காங்க. இந்த கோர்ஸோட டியூரேஷன் கேட்டீங்கன்னா மொத்தம் நாலு வருஷம் படிப்பு, மூணு வருஷம் காலேஜ்லயும் ஒரு வருஷம் ஒரு ஹாஸ்பிட்டல்ல இன்டர்ன்ஷிப்பா இருக்கிறதும், அந்த ஹாஸ்பிட்டல்ல பெஸ்ட் சிறந்த ஹாஸ்பிட்டலா பார்த்து உங்களுக்கு இன்டர்ன்ஷிப் ரெடி பண்ணி தரது, படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுக்கறதுங்கிறது இந்த VK College of Optometry பண்ணிருவாங்க. அது மட்டும் இல்லாம இங்க எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு உங்களுக்கு இருக்கு. பெரிய பெரிய கார்ப்பரேட் கம்பெனி லென்ஸ் மேனுஃபேக்சரிங் பண்ற மாதிரி, இல்ல நீங்க அங்க வேலை செய்யாம நாம சொந்தமா ஏதாவது பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு அரசு சலுகையும் உண்டு. நீங்க சொந்தமா கிளினிக் வச்சு லைசன்ஸ் மூலியமா பிராக்டிஸ் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்புறம் என்ன வெயிட் பண்றீங்க? இது சம்பந்தமா நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ல நம்பர் கால் பண்ணுங்க. இல்ல ஆரப்பாளையம் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல இருக்கிற VK College of Optometry visit கொடுங்க. இந்த கோர்ஸை படிச்சு வாழ்க்கையில முன்னேறுங்க.